தப்பு பண்றது பாருங்க. நான் பாவம் செய்யறேன், நான் ஒரு பாவி, நான் கடவுள் என்ன ஏத்துக்க மாட்டாருன்னு சில பேர் அப்படியே விட்டு போயிடுறாங்க தூரமா. நீங்க எவ்வளவு தூர தூரமா போறீங்களோ இன்னும் தூரமா தான் போயிட்டு இருப்பீங்க தவிர கிட்ட வர மாட்டீங்க. கர்த்தருடைய கிருபை என்னன்னா, நீங்க எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் கர்த்தரால் எல்லா பாவத்தையும் மன்னித்து திரும்ப உங்களை அணைத்து சேர்த்துக் கொள்கிறார். இது பெஸ்ட் உதாரணம், மிக சிறந்த ஒரு உதாரணம் என்னன்னா அந்த மனம் திரும்பிய குமாரன். அவன் தேவன் அவன் தகப்பனை விட்டு தூரமா போய் பாவம் செய்து தேவனை விட்டு அவன் தகப்பனை விட்டு தூரமா போய் அங்க பண்ணி சாப்பிடுற அந்த தகுடை சாப்பிட்டு அந்த நாற்றத்தின் சேற்றில கடந்த பொழுதுதான் அவனுக்கு அறிவு வருது. ஐயோ, அப்பா வீட்டுல இருக்கும் போது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதமான சாப்பாடு, எவ்வளோ நம்மளுக்கு பணிவிடக்காரர்கள் இருந்தாங்க, இன்னைக்கு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பன்றி சாப்பிட தகுடு சாப்பிட்டு நான் வாழ்றேனே. அப்பதான் புத்தி வந்து நம்ம இப்படி வாழக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, நம்ம தகப்பனத்துல திரும்ப போனோம்னு நினைச்சு என்ன பண்ணார, வந்து ஒரு தயக்கத்தோட என் அப்பா ஏத்துப்பாரா, எனக்கு போஜனம் கொடுப்பாரா, சாப்பாடு கொடுப்பாரா, என்னை பழையபடி நடத்துவாரா, ஒரு சந்தேகத்தோட வந்து நிற்கும் போது அங்க இருந்த தகப்பன் அவனை அணைத்து கொள்கிறார். அல்லேலூயா. இதான் சுவிசேஷம். ஒருவேளை ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து திரும்ப பழைய வாழ்க்கைக்கு ஒரு வேளை போயிருக்கலாம். முதலாவது கொஞ்சம் பாவம் செஞ்சுட்டு அப்படியே இருந்துட்டு இருக்கலாம். ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி திரும்ப வந்து திரும்ப மோசமான ஒரு நிலையை போயிருந்தாலும் கர்த்தர் என்ன பண்றாரு, திரும்ப அணைக்கிறார். ஆமென். இதான் சுவிசேஷம். திரும்ப அணைச்சு உங்களை அரவணைச்சு கட்டி அணைத்து உங்களை இடத்துல உங்களுக்கு மோதிர முத்திர மோதிரமாய் உங்களை கொடுத்து உங்களை அவர் இடத்துல பந்தியில உட்கார வைத்து சமமாய் உட்கார்ந்து உங்களுக்கு போஜனம் கொடுக்கிறார். அல்லேலூயா. இதான் கிறிஸ்தவம். ஆமென். வேதத்துல பாருங்க, இதுதான் கர்த்தர் செய்யறார். என்ன, நாம் எப்படிப்பட்ட ஸ்தானத்துல இருந்தோம். ஆதியில வாசிக்கிறோம் பாருங்க, ஆதாம குறித்து வாசிக்கும் போது கடவுள் எல்லாவற்றையும் உண்டாக்கி அதுக்குள்ளதான் மனுஷனை வைக்கிறாரு. ஆனா அவன் பாவம் செய்த உடனே இப்படிப்பட்ட காரியங்கள் போயிட்டான். நம்ம வந்து இயற்கை வெளிப்பாடு, செயல சல சல வெளிப்பாடு அப்படின்னு கடவுள் விட்டு தூரமா போயிட்டு, அவன் கடவுள் விட்டு தூரமா போனதுனால அவன் இதெல்லாம் செய்தா போதும் அப்படின்னு நினைச்சிட்டான். கடவுள் வந்து அவனுக்கு காண்பிக்கிற, இப்படி இருக்கக்கூடாது, இப்படி வாழக்கூடாதுப்பா, நீ இப்படிதான் வாழணுன்றதுதான் ஒவ்வொரு தேவதாசங்களை எடுத்துக்கொண்டு பயன்படுத்தி காட்டி பிறகு இயேசுவை அனுப்பி இப்படி செட் பண்ணிட்டார். எப்படி ரிப்பேண்ட் என்றார், மனம் திரும்புகள்ன்றார். ஆங்கிலத்தில் எப்படி ரிப்பேண்ட், மனம் திரும்புகள். மனம் திரும்புகள் என்ன? எந்த நிலையில இருந்தீங்களோ அந்த நிலைக்கே வாங்க. ஆமென். இயேசு உன்னதத்துல இருந்து உயர்வுல இருந்து கீழே வந்தாரு. கீழே வந்தாரு. எதுக்கு வந்தாரு? ஏன் வந்தாரு உலகத்துக்கு? ஏன் தரித்திரம் வந்தாரு? சில பேர் சொல்றாங்க இயேசு மாட்டு தொழுவத்துல பிறந்தார் தெரியுமா, பைபிள்ல இருக்கு, ரெக்கார்ட் பண்ண, மாட்டு தொழுவத்துல பிறந்தார். சரி, பிறந்தாரு. ஏன் பிறந்தாரு? சிலுவையில அவரு மாட்டு தொழுவத்துல பிறந்தனாலும் அவர் ஏழை கிடையாது. ஆமென். ஏழையா இருந்ததே கிடையாது. ஒரு இடத்துல இயேசு சொல்றாரு, ஐஸ்வர்யவானை பார்த்து சொல்றாரு,